பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சித்தப்பா.
வணக்கத்தையே வணக்கத்தையே வச்சுக்கிட்டு என்ன விஷயத்துக்கு
தேனியில இருந்து வணக்கம்.
Periyar வந்த பிறகுதான் கல்வி இங்கே எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டதா?
முன்னாடில இருந்து இருக்கு.
அப்புறம் இப்படிதான் சார் எல்லாத்துக்கும் நீங்க பெரியாரை கொண்டாந்து ஈவேராவை கொண்டாந்து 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 திணிக்கிறீங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. போடா போடா போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா.
நாங்க அந்த ஆள் செத்து போயிட்டாரு, நாங்க விட்டுட்டோம் சார் அவரை. தேவையில்லாம திணிக்கிற போது தான் ஒரு எரிச்சல் வருது.
இப்ப யார செருப்பால் அடிக்க போறாங்க, காரி துப்ப போறாங்கன்னு பாரு.
நீங்க செருப்பு போறீங்கன்னா அதுக்கு Periyar சரி,
இல்ல, சீமான் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அவரு Periyar எதிர்ப்பு கையில் எடுக்கிறாரு அப்படின்னா அதோடைய அரசியல் வியூகமா தானே பார்க்க முடியும். இப்போ ஏற்கனவே Periyar எதிர்ப்பை இது வரைக்கும் சீமான கடுமையா எதிர்த்துட்டு இருந்தவர் எச் ராஜா.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
வரைக்கும் சீமான கடுமையா எதிர்த்துட்டு இருந்தவர் எச் ராஜா. ஏற்கனவே பெரியாரை எதிர்த்துட்டு இருந்தவர் அவரா இருக்கும்போது இப்ப சீமானோட புள்ளியில ஏதோ சீமான் வந்து ஏதோ ஒரு வகையில பிஜேபி புள்ளியில இணையறாரா?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு. என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படு.
இப்ப ஏற்கனவே சீமான் வந்து பாஜக பி டீம்னு விமர்சனம் வைக்கப்படுது. அதை உறுதிப்படுத்துற வகையில இதோடைய கோணங்கள் இருக்கா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சீமான் வந்து பொம்பளை விஷயத்தை பத்தி சொன்னாருங்க. இப்போ எச் ராஜாவோ அண்ணாமலையோ இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல, அதாவது எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலைன்னு வச்சுங்க.
நிறுத்துடா.
அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க? இப்போ நீங்க இப்போ ஈஸியாக வந்து லிங்க் பண்ணி ரெண்டு பேரும் பாஜக பாஜக பி டீம்னு சொல்லிட்டீங்க.
முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது.
இவங்க குறுக்க வந்து விழலை, அண்ணாமலை அவர்களையும் எச் ராஜாவும் குறுக்க வந்து விழலை. சீமான் கேள்விக்கான பதில் என்ன உங்களுக்கு? இப்போ பிஜேபி வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து Periyar சம்மந்தமாக கொஞ்சம் வந்து அது கூட பிஜேபியில் எல்லாருமே பேசுகிறாங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றாங்க. என்ன அடி
இது நான் சொல்ல போனால் இது பிஜேபிக்கான விஷயம் கூட இல்லை. பிஜேபி ஒரு தேசிய கட்சி, அவங்களுக்கு ஒரு தேவை கூட இருக்க இல்லாமல் கூட போகலாம். உண்மையிலே வந்து ஈவேரா இதெல்லாம் செஞ்சிருக்காருப்பா உங்களுக்கு அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை. அது பொய் பிம்பம் தானே.
இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
தந்தை பெரியாரின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் அவரை பற்றி அடிப்படை இல்லாத அவதூறுகள் பரப்பப்படுவது கடுமையாக கண்டிக்கத்தக்கதாகும்.
நான் சொல்லல, நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
பெரியாரை போற்றுவதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் நிலையில் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளாமல் பெரியாரை சிறுமைப்படுத்தும் வகையிலான எந்த செயலையும் பாட்டாளி மக்கள் கட்சி அனுமதிக்காது.
திகாவின் பயிலாவே பிற்பட்டோர் நலங்காக்க இயக்கம் தான். ஆனால் இவன் சொல்றது இப்போ நீங்கள் நான் என்ன சொல்றேன் சார், சார் இப்படி பேசுவோம் சார்.
சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா போடா.
இன்றைக்கு எஸ்சிக்கெல்லாம் படிக்கிறாங்கன்னா Periyar தான் காரணம். எஸ்சி பேண்ட் ஷர்ட் போடுறாங்கன்னா Periyar தான் காரணம்.
ஏசி கோயிலுக்குள்ளே போகிறாருன்னா பெரியார் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
என்னென்ன பிராடு தனம் பண்ண நான் சொல்லட்டுமா? இந்தியாவிலேயே முதல் முதலாக ஊழல் செஞ்சு முறைகேடு செஞ்சு ஒரு நகரமன்ற தலைவர் பதவி பறிக்கப்பட்டதுன்னா அது ராமசாமி நாயக்கர் தான்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
வந்து இன்னைக்கு இந்த வாரிசு அரசியல்லாம் சொல்கிறாங்கல்ல, தத்து எடுக்கிறது, அதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த ஆள் தான், ஃப்ராடு தான்.
ஆமா, இவர் பெரிய மனுநீதி சோழ வம்சம், இவர் நீதி நேர்மையை விசாரிக்கிறது போடா வென்று.
சென்னையில் நடந்ததில்ல மேடையிலையும் சரி கூப்பிடும் போதும் சரி அவரை நாயக்கர் நாயக்கர் தான் காமராஜரும் ராஜாஜியும் மற்ற எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. இது இப்போ என்ன பிரச்சனைனா, பெரியார் அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறாங்கல்ல, அது ஒன்று ஒன்றா பார்த்தா எல்லாமே ஃப்ராடாக இருக்குது.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா போடா கொய்யா.
சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நான் தான் தம்பி. இப்ப நீயா இவன் அவனுக்கும் சேர்த்து போட்டு விடுங்க.
வீடியோ போட்டா
சப்ஸ்கிரைபரே வர மாட்டேங்குதான். அவன் ஏன் வீடியோ போடுறான்லாம் கேட்கறது இல்லை. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ நல்லா இல்லைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.